இவங்க மேடம் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்களேன்.
இந்த பலூனு இந்த
ம் ம்
அரிசி.
ஆமாம், ஐஸ் மிட்டாய் எல்லாம் வாங்கி எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்க. அவங்க அப்பா வந்துட்டாவே இந்த மேடத்துக்கு ஒரே குஷியாக தான் இருக்குது. ம் ம் ஆ எப்போ இதுக்கெல்லாம் காசு கொடுத்தீங்களா நீங்கள்? கடை இல்லையா?
இல்ல.
ஆ.
அப்பா எங்க போனாங்க?
அப்பா எங்கே போனாங்களா? நீ இவ்வளோத்தையும் வாங்கினல, அதுக்கு காசு கொடுக்க வேண்டாமா? ஆ கொடுக்கணும்ல.
வேணும்.
அதுக்கு தான் அப்பா எடுக்க போயிருக்காங்க, காசு எடுக்க போயிருக்காங்க. ம்
அப்பா வேணும்.
ம்
ஆமா,
என்னது, என்கிட்ட காசு இருக்கு மண்டையிலே கொட்டி போடுவியா?
ஆமா.
என்கிட்ட எங்கே காசு இருக்கு?
இல்லை.
ஆ, என்கிட்ட எந்த காசு இருக்கு?
அப்பா
அப்பாட்ட காசு இல்லையா?
ஏமா.
ஆ, என்கிட்ட அப்போ எங்கே காசு இருக்கு? அம்மா எங்கே காசு வச்சிருக்கேன்? எல்லாம் அடிக்காத. எல்லாம் எதுக்கு இப்போ நீ அடிச்சிட்டு இருக்க? ம் அதான் அதான் ஆளை பாருங்களேன், ஆளே. இவங்க எல்லா பொருளும் வாங்குவாங்களாம், நம்ம காசு கொடுக்கணுமா? நானும் வேலைக்கா போகிறேன்? ஆ, நான் வேலைக்கு போகிறேன் அம்மா. அப்போ காசு இருக்குன்னு சொல்கிற? ஆ, எந்த தைரியத்தில் மேடம் அம்மாட்ட காசு இருக்குன்னு சொல்கிறீங்க? ம்
வந்து பிடிச்சிட்டாயா?
ஆ, இதுக்கு மட்டும் நாங்கள் வேணும்.
இந்த மாதிரி.
இப்போ தான் சொன்னேன், நீ மண்டையில் நங்குன்னு கொட்டிடுவேன்னு சொன்னேன். ஆ, இங்கே பாரு. ஆ, இப்போ தானே என்னை மண்டையில் கொட்டுவேன்னு சொன்னேன். ம்
ஆழ.
வாட மாட்டுக்குதான், வாட மாட்டுக்குதாம்ல. எப்படி சொல்கிறாங்க மேடம்?
என்ன எப்ப நான் தேட்டா?
ம் ம்
தேக்காத்து.
ஆ
தேக்காத்துவா?
ஆ, நீ இனி கொட்டுவேன்னு சொன்னல, போனா பிச்சு தர மாட்டேன்.
தத்துவாத்த.
கொட்ட மாட்டியா? அது சரி.
திக்க திக்க தேத்த.
ஆளுக்குள்ள பாருங்களே, பானை மண்டை. ம்.
என்ன தத்துமல்லா?